ஹாய், இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்?
ரோட்ல
எந்த இடமடா?
பண்டாரவளை.
பண்டாரவளையில நிற்கிறோம். இதான் நாங்கள் ஸ்டே பண்ணுற இடம். பண்டாரவளையில இருந்து நாங்கள் பண்டாரவளை டவுனுக்கு போக போகிறோம். இந்த ஸ்டே பண்ணுற இடத்துல இருந்து டவுனுக்கு போக போகிறோம். பஸ்ஸில் ஏறி போக போகிறோம். அதை தான் நான் காட்ட போகிறேன். இது தமிழ்ச்செல்வன், செந்தீபன்.
விவேகா வந்த இடத்துல களவா பூ பிடுங்குறான்றதையும் சொல்லுங்க எல்லாருக்கும்.
Hi guys, uh, we'll go to uh, now Kandy.
Oh my God,
நோடா Bandarawela town.
எல்லாரும் தங்களை போன இடத்து பூ எடுக்கிறாங்க.
இப்படி அநியாயம் பண்ணி வீடியோ எடுக்கிறாங்க. பாப்போம் என்ன எடுக்கிறாங்க. அப்படி
ஒரு எடுத்தாண்டா சரி, எல்லாரும்
அப்படி என்ன எல்லாரும் எடுக்கிறாங்கன்னு பாப்போம்.
இந்த ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு மனுஷன் இஞ்சி வா இஞ்சி வா, அந்த வண்டு தேனை குடிக்குதுல, அதுவும் வந்து நான் எடுக்கிறாங்க.
பாப்போம் எங்க கிடக்கு அந்த வண்டு? தேனி தேன் குடிக்கும் அழகிய காட்சி.
நூத்தி இருபத்தெட்டு ஜிபி ஃபுல் ஆயிடுச்சு.
ஆண்டி பாய். ஓ இங்க கொஞ்சம் காட்டு.
අපිට මේ සිංහල
இவர் நான் செந்தி வந்தா சிங்களம் காய்ச்சது. இப்ப
ඒ
சிங்களத்துல நாலு வாக்கு எங்க செந்தி
நாலு வாக்கியா சிங்.
මට වඩගිනි
வடன வேட
அண்ணா அந்த சப்பத்தை சொல்லி விடுங்க.
ඔයාට සෙප්පද?
அப்படின்னு என்ன?
இப்ப சந்தோஷம் தானே செமையா
ஆஹா பார்த்தீங்களா? நானும் பார்த்தேன். பஸ் அங்க நிக்கிற டிப்போல அடிச்சு நிக்கிறாரு. ஸ்ட்ராபெரி பூ
ஆமா, இப்பொழுது வந்து நாங்கள்
எல்லாம் எடுக்கிறோம்.
எங்க வரோம்? டவுன் நோக்கி புறப்பட்டு, பண்டாரவளை டவுன் நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கோம்.
பண்டாரவளை டவுன். என்னது நடந்து
நடந்து சென்று கொண்டிருக்கிறோம்.
நான் போக போத்திருக்கு.
அரச பேருந்திற்காக காத்திருக்கிறோம்.
ஞாயிறு இல்லாம இருக்கீங்க.
ஆனால் பேருந்தை காணவில்லை.
ஓ சரி மச்சான் வசனி போறான். நானு வசனி அல்லா
அது ரஜினி இல்ல, வாலியோட போறான்.
மச்சான் தெரியாது
என்னது
உனக்கு தெரியாத கைதை நீ கண்டுபிடிக்க மாட்டே, பிள்ளைய கேட்குறேன்னு.
உங்களுக்கு இவ்வளவு அவங்க விளங்கிட்டாங்க சரி அழுது கொண்டு விடுவோம்.
என்ன இருட்டுது கண்ணெல்லாம் அப்படி இதுக்குள்ள அடிக்குது அஞ்சா. ஏன் கோலி சோடா அந்த பாட்டு
தண்ணி குடிக்கும்.
எனக்கு என்ன டவுன் போ.
அதனால இந்த இலையில அப்படி இருக்கு. நல்லா பேசுறேன்.
ஆ பஸ் ஏற மட்டும் நடக்கிறோம்.
ஆ என்ன
டைம் ஸ்பெண்டா பஸ் வந்தா போறி போ.
ஏறு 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 பண்றாங்க. விவேக் இருக்கா இல்லை தானே வீடியோ எடுக்கிறதுக்கு? ம்
பஸ் ஸ்டாண்ட்ல வந்து வாங்கிக்கலாம். எங்களோட வேன் அந்த மார்னிங் பிக்கப் பண்ணிச்சு.
அங்கால அங்கால போ.
ஆ
போற இந்த சப்பாத்து எடுக்க போறீங்களா?
இங்க இருந்தாலும் அப்படியே பேக்கேஜ் வந்தாலும் ஆசை இருக்கிறது. ஆனா அது வளராதான் ஒருத்தருக்கு தெரியாது.
எவ்வளோ ஆகுது?
இது ஐநூற்றி ஐம்பது ரூபா. இது ஏ குழந்தை அஞ்சு மாதம் குழந்தைய காண மாதிரி.
இதா அஞ்சு மாசத்துக்கா?
ஆ
இதே என்ன விலைண்ணா?
அது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா. இது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. இது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. அங்கேயும் கிடக்குறா. கலர் இருக்கா இதுல?
இதுல அந்த ப்ரௌன் கலர் மாதிரி உண்டு இல்ல?
ப்ரௌன் பிளாக் மட்டும் தான். எவ்வளோ வாங்குது?
ஆயிரத்தி அறுநூற்றி சொத்தம்.
கடிப்பு போகும்.
சரி பிள்ளை.
பார்த்தா நாலு நாலு
I need soda.
Soda pay. I need selfie stick. என்னடா sorry?
Come on, that's so. And I buy the selfie stick, normal selfie stick because
நோடா, not normal. I want iPhone connected selfie stick.
why why what the hell is
செய்து
அதான் எனக்கு எதிர்த்து பேசினா பிடிக்கும்.
Hasan say hi.
Mohi bye.
சும்மா சுத்தி பாக்குறதா
வீடியோ எடுக்கிற காட்டி எங்களை வீட்டு வந்து
என்ன இதான் பண்டாரவளை.
ஓ நைன்
பண்டாரவளை ஏரியாவில் தான். வாங்க போவோம். அப்படி இப்படியே காட்டிக்கிட்டு போவோம். என்ன இப்படி பெருசா ஒன்று வேண்டாம். மேலே போமா. இப்படியே போகும் போல. ஆ வரக்கூடாது. நான் வீடியோ எடுக்க தான் போகிறேன். இப்படி எப்படி சுற்றி வரும்.
இந்த கொப்பி வச்சு
இதுதான் அவங்க இதுகளுக்கு போகிற வெடிங்களுக்கு
இப்படி தண்ணி ரொம்ப முக்கியம் கிடக்குங்க.
அந்த பழைய அரசர்கள் மாதிரி.
அதுக்குள்ள சொன்னா அதுக்கு தான் போகணும்.
ரவி, ஓ இவருதான் ரவியா? ஹாய்டா.
இதெல்லாம் கிடக்கிற சும்மா போட்டு எடுக்கணும் பூக்கள்.
சுபராம் ட்ரேடர்ஸ். Sorry sorry. அங்கால கடையில் இல்லையாக்கா? ஆ நேற்று தான் இல்லை போனாங்க.
இந்த நீல கலர் பில்டிங் தான் பண்டாரவளை பஸ் ஸ்டாண்ட்.
இல்லை இன்னும் இருக்கு.
அந்த செக்ஷன்
அங்கே நேற்று நேற்று அங்கே தான் வந்தீங்க.
கடைக்கு போகலையா? செக்ஷன்ல ரெண்டு கடை போயிருக்கு. எங்க எந்த கடை? என்ன வாங்க?
மீ.
இந்த பஸ் தான் இருக்கா? ஓய் பஸ்ஸு பஸ் නෑ මෙනිකේ මෙහෙ කිතේ ඉන්නවා. මා ඒ තේස් තේස් එක ඉතින් පඩනවා. ඔව් පෝ.